Tamil Nadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் Tirunelveli மின் பகிர்மான வட்டம் கல்லிடைக்குறிச்சி கோட்டத்தில் அம்பாசமுத்திரம் உபகோட்டத்திற்குட்பட்ட கடையம் உபமின் நிலையம், அம்பாசமுத்திரம் கிராமம், அம்பாசமுத்திரம், கடையம், பாப்பாக்குடி பிரிவுகளில் பணிபுரியும் பிரிவு அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் விநியோகத்தில் பாதுகாப்புடன் பணிகள் மேற்கொள்வது சம்பந்தமான பாதுகாப்பு வகுப்பு Tirunelveli மண்டல தலைமை மின் பொறியாளர் மற்றும் Tirunelveli மின் பகிர்மான வட்ட மேற்பார்வை மின் பொறியாளர் உத்தரவுப்படி அம்பாசமுத்திரம் உபமின் வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த பாதுகாப்பு வகுப்பில் விநியோகத்தில் பாதுகாப்புடன் பணிபுரிவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் பற்றி உதவி செயற்பொறியாளர் அம்பாசமுத்திரம் உபகோட்டம் அருள்ராஜ் விளக்கி கூறினார். விநியோகத்தில் பணிபுரியும் பொழுது இயற்கை இடர்பாடுகள், பேரிடர் காலங்களில் எவ்வாறு களப்பணியாளர்கள் தங்களை பாதுகாத்துக் கொண்டு பணிகளை விரைவாக மேற்கொள்வது பற்றியும், பாதுகாப்பாக உபயோகப்படுத்த வேண்டிய நில இணைப்பு சாதனம், இடுப்பு கயிறு, கையுறை ஆகிய பாதுகாப்பு சாதனங்களின் செயல்பாடுகள் மற்றும் தன்மைகள் பற்றி செயல்முறை விளக்கத்தையும், பணிகளின் போது எக்காரணம் கொண்டும் கைபேசி உபயோகிக்க கூடாது எனவும், அதனால் ஏற்படும் சிந்தனை சிதறல் காரணமாக எவ்வாறு மின் விபத்து ஏற்படுகிறது என்பதை விரிவாக எடுத்துரைத்தார். களப்பணியாளர்களுக்கு உருவாக்கப்பட்ட பாதுகாப்பு செயலி குறித்து விரிவான விளக்கத்தை திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த இளநிலை மின் பொறியாளர் ராஜேந்திரன் விளக்கி கூறி செயல்முறை விளக்கமும் ஒலி ஒளி காட்சிகளுடன் விரிவாக எடுத்துரைத்தார். இந்த பாதுகாப்பு வகுப்பில் அந்தந்த பிரிவு பொறியாளர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டு பாதுகாப்புடன் பணிபுரிவோம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த பாதுகாப்பு வகுப்பினை Tirunelveli தொழில்நுட்ப பயிற்சி மேம்பாட்டு மையம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
நிம்மதி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுவோம்.
நிதானம் நிம்மதி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுவோம்.
நாங்கள் தான் மின்சாரத்தை கையாளுவோமே தவிர மின்சாரம் எங்களை கையாள ஒருபோதும் வழிவகுக்க மாட்டோம். பாதுகாப்பு விதிமுறைகளை முறையாக பின்பற்றி பாதுகாப்பு உபகரணங்களை சரியாக பயன்படுத்தி மின்னோட்டம் இல்லை என்பதை உறுதி செய்த பின்பே பணி செய்ய தொடங்குவோம். நல்ல மனநிலையில் பணி செய்வோம். பாதுகாப்பு என்கிற மந்திரத்தை எங்கள் ஆழ் மனதில் எழுதி வைத்துக் கொண்டு அதை கடைபிடிப்போம். பாதுகாப்பே எங்கள் உயிர் மூச்சு. பாதுகாப்பில் ஒரு ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டோம். எல்சி எடுக்காமல் மின் இயக்க நிலையில் எந்த பணியையும் ஒருபோதும் செய்ய மாட்டோம். மழை, வெள்ளம்.